தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு 8:54 மணி வரையிலும் த்விதியை, அதற்கு பின்பு திருத்தியை. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 9:07 மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு பின்பு ரேவதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 9:07 மணி வரையிலும் மகம், அதற்கு பின்பு பூரம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியங்களில் வெற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தில் தடைகள் இருந்த அனைத்தும் இன்று இவர்களினுடைய முயற்சியால் வெற்றி அடையும். சில விரய செலவுகளும் காத்திருக்கிறது. இது பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. பெண்களுக்கு இன்று பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். உறவினர்கள் மற்றும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால் இவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று மாலை நேரத்தில் இவர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். குடும்பத்தில் இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவே இருக்கும். இதுநாள் வரையில் அலுவலக வேலையில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் பணியில் இருந்து வந்த பிரச்சனைகள், உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த குழப்பங்கள், சொத்து தகராறுகள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முடிவுகளை இன்று எடுக்கலாம். இன்று குடும்பத்திலும் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று இவர்களுக்கு நல்ல லாபத்தை தரும். சந்திரன் 11ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்வது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவும் இருக்கும். இன்று உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலமாக சில நன்மைகள் நடக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே பலவிதமான குழப்பங்கள் வந்து போகலாம். காலை நேரத்தில் உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்களினுடைய அழைப்பு அல்லது அவர்களினுடைய வரவு, இதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்களினுடைய பணியிடத்தில் சக ஊழியர்கள் மூலமாக சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். 10ஆம் இடத்தில் சந்திரன் சனியுடன் இருப்பதனால் உங்களினுடைய சக ஊழியர்களிடத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்களும் அதிகமாக இருக்கலாம். இன்றைய நாளில் உங்கள் உறவினர்கள் மூலமாக குடும்பத்திற்கு சில முக்கியமான செய்திகளும் சில நல்ல முடிவுகளும் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது மனதிற்கு அமைதியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு குறிப்பாக பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மற்றும் நீண்ட நாளாக இவர்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகளும் இன்று உங்கள் நண்பர்கள் உதவியால் சரியாகும். பல மாதங்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்கள், கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களும் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று உறவினர்கள் மூலமாக சில நன்மைகளும் நடக்கும். சிம்மராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், கேது மற்றும் புத பகவானால் சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சூரியன், கேது மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று வார்த்தைகளினால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. பணியிடத்தில் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனமாக இருக்கலாம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இன்று பணியிடத்திலும் வந்து போகலாம். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் இன்று செவ்வாய்க்கிழமை வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் பலவிதமான குழப்பங்களை கொடுக்கலாம் பணியிடத்தில். நண்பர்களின் உதவியோடு இந்த குழப்பங்கள் தீரும். வெளிநாட்டு பிரயாணங்கள் ஒத்தி போனது, வெளிநாட்டு பிரயாணங்கள் தடையாக இருந்ததும் இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த தடைகள் நிவர்த்தியாகலாம். வியாபார விஷயமோ அல்லது வேலை விஷயமாகவோ உங்களினுடைய பணியிடத்தில் நீங்கள் வெளிநாடு செல்லுவது அல்லது வெளியூர் செல்வது இன்றைய நாளில் உங்களுக்கு அது நன்மையை தருவதாகவே அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வியாபார சம்பந்தமாக இவர்களுக்கு வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலை விஷயம், நல்ல வேலை கிடைப்பது, வேலையில் மாற்றங்கள் மற்றும் கூட்டு தொழிலில் இருந்து வந்த குழப்பங்கள் இது அனைத்தும் மாறும். புதிய கடன் பிரச்சனைகள் மற்றும் கடன் கொடுக்க முன் வருவதற்கு உங்கள் நண்பர்களினுடைய உதவி கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். விட்டு பிரிந்து சென்ற குழந்தைகள் மீண்டும் வந்து சேருவது மற்றும் உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த மன சுமைகள், கடன் பிரச்சனைகள் இது அனைத்தும் இன்று தீர வாய்ப்புண்டு. மேல் படிப்பு செல்ல எண்ணம் இருப்பவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு இந்த நாளில் ஒரு நல்ல செய்தி வருவதோ அல்லது அவர்களுக்கு அதற்கான முயற்சியில் வெற்றி கிடைப்பதோ மனதிற்கு நிறைவை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டு.
பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் மற்றும் உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது போன்ற நல்ல செய்திகளை இன்று கேட்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை சிறப்படையும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். செவ்வாய்க்கிழமையான இன்று நீங்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்ற மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தொல்லைகளும் குறையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் பல நாட்களுக்கு பிறகு பணியிடத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மாத கணக்காக இருந்து வந்த மனசோர்வு மற்றும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் அனைத்தும் இன்றைய நாளில் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளியூருக்கு செல்ல தடையாக இருந்து வந்த விஷயங்கள், உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றியடையும். இன்று உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சுப செய்திகள் காத்திருக்கிறது. திருமண முயற்சிகள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு இன்று நல்ல பதில்கள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் திருவோணம் உத்ராட நட்சத்திரக்காரர்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் சூரியன், கேது, புதன் இந்த சஞ்சாரம் சில நாட்களாகவே குடும்பத்தில் சில குழப்பங்களை கொடுத்திருக்கலாம். குறிப்பாக சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தங்களினுடைய தந்தையிடத்தில் வாக்குவாதங்களும் மற்றும் தந்தையிடத்தில் சில மனக்கசப்புகளும் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில காரணங்களால் பிரிந்தவர்கள் இன்று மீண்டும் ஒன்று கூட வாய்ப்புகள் உண்டு. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இன்று குடும்ப வாழ்க்கையில் ஒத்துமையும் மன நிம்மதியும் கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் உற்சாகமான நாளாகவே இருக்கும். இன்று சிவ வழிபாடுகள் உங்களுக்கு நல்லது. புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களினுடைய நண்பர்களை சந்திப்பது இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தடையாக இருந்து வந்த வேலைகள் இன்று தடை நிவர்த்தியாகும். புதிய கடன் முயற்சிகள், வியாபார அபிவிருத்திகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கைக்கு வரலாம். நீண்ட நாளாக உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் பேச்சுவார்த்தைகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பாக ரேவதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் உண்டு. முருகன் ஆலய வழிபாடு மற்றும் கந்த சஷ்டி கவசமும் இன்று மீனராசி அன்பர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். 12 ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.